மாடலிங் துறையில ஆர்வம் இருக்கிறது மட்டும் இல்லாம பல போட்டிகள்ல கலந்துக்கிட்டு அது மூலமா பிரபலமானவங்க தான் ஆக்ட்ரஸ் எமி ஜாக்சன். இந்த துறையில தான் அவங்களுக்கு தொடர்பே இல்லாத தமிழ் திரைப்பட உலக சினிமாவில நடிக்க வச்சாங்க. ஆர்யா நடிச்ச மதராசப்பட்டினம் படத்துல அவங்களுக்கு ஜோடியா நடிச்சு தமிழ் சினிமாவில அறிமுகமானாங்க. வெளிநாட்டு பெண்ணோட எல்லா அம்சமுமே பக்காவா இருந்துச்சு எமி ஜாக்சனுக்கு. மதராசப்பட்டினம் படத்துக்கு அப்புறமா தாண்டவம், ஐ, தங்கமகன், தெரி, கெத்து, 2.0, தேவின்னு பல படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. தமிழை தாண்டி தெலுங்கு, ஹிந்தின்னு மற்ற மொழிகள்லயும் நடிச்சிருந்தாங்க. இப்ப ஹாலிவுட்ல தான் அதிகமா கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. 2019ல இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த தொழிலதிபரான ஜார்ஜ் பனாய்ட் அப்படிங்கிறவங்கள என்கேஜ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. கல்யாணமும் பண்ணிக்காம ஆண் குழந்தையும் பெற்றுக்கிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஹாலிவுட் ஆக்டர் எட் வெஸ்ட்விக் அப்படிங்கிறவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கும் ரீசெண்டா தான் ஆண் குழந்தை பிறந்திருந்தது. ஏற்கனவே ஒல்லியா இருக்கிற ஆக்ட்ரஸ் எமி ஜாக்சன் இப்ப மறுபடியும் ரொம்ப ஒல்லியா ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்காங்க. இவங்களோட ரீசெண்டான போட்டோஸ் இணையத்துல இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் மாறி இருக்காங்க ஆக்ட்ரஸ் எமி ஜாக்சன்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.